காமெடி தான். என்ன, அவர் 2010-11 ஓட்டு கேட்டு வந்தார். அவர் ஒரு பக்கம் வந்தார், குஷ்பு ஒரு பக்கம் வந்தாங்க. மக்கள் ஜனம் பார்த்தீங்கன்னா அவர் பேச பேச சிரித்து மகிழ்ந்தாட்டாங்க. ஆக ஓட்டு பூரா திமுகவுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு நினச்சாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லையே, எதிர்கட்சியாக கூட வரலையே, கேப்டன் தானே எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதனால் நம்ம வடிவேல் பேச்செல்லாம் நம்ம எடுத்துக்கலாமா? அது அவர் சும்மா ஜாலியாக பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நாலே காமெடி தான். என்ன, அவர் 2010-11 ஓட்டு கேட்டு வந்தார். அவர் ஒரு பக்கம் வந்தார், குஷ்பு ஒரு பக்கம் வந்தாங்க. மக்கள் ஜனம் பார்த்தீங்கன்னா அவர் பேச பேச சிரித்து மகிழ்ந்தாட்டாங்க. ஆக ஓட்டு பூரா திமுகவுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு நினச்சாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லையே, எதிர்கட்சியாக கூட வரலையே, கேப்டன் தானே எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதனால் நம்ம வடிவேல் பேச்செல்லாம் நம்ம எடுத்துக்கலாமா? அது அவர் சும்மா ஜாலியாக பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.